நாலாவது பாசுரம். கலை இலங்கும் அகல் அல்குல் அரக்கர் குலக்கொடியை காதொடு மூக்குடன் அறிய கதறி அவள் ஓடி தலையில் அங்கை வைத்து மலை இலங்கை புகச் செய்த தடந்தோளன் மகிழ்ந்து இனிது மருவி உரை கோவில். சிலை இலங்கு மணிமாடத்து உச்சி மிசை சூலம் சிலை இலங்கு மணிமாடத்து உச்சி மிசை சூலம் செழுங்கொண்டல் அகடு இரியச் சொரிந்த செழுமுத்தம் மலை இலங்கு மாளிகை மேல் மலிவெய்து நான்கூர் வைகுந்த விண்டகரம் வணங்கு மடநெஞ்சே. ராமாவதாரத்தை சொல்றார். கலை இலங்கும் அப்படின்னா மேகலை அணிஞ்சுன்னு இருக்கா அந்த பொம்மை நாட்டு. கலை இலங்கும் அகல் அல்குல், அகன்றா இடுப்பை உடையவள் அவள். கலை இலங்கும் அகல் அல்குல், இது யாரு? சூர்பனகை சொல்றார். அரக்கர் குலக்கொடியை சூர்பனகை காதொடு மூக்குடன் அரிய, காதை அறுத்தார் மூக்க அழுத்தார், கதறி அவள் போடி அப்படின்னு கதையை சொல்லிட்டார். உங்களுக்கு ஒன்றும் கஷ்டம் இல்லை அந்த அந்த லைன்லாம். கலையிலங்கும் அகல் அல்குல் அரக்கர் குலக்கொடியை காதொடு மூக்குடன் அரிய கதறி அவள், அரிய தனியாக படிச்சவங்க, கதறி அவள் ஓடி தலையில் அங்கை வைத்து, அவ தலையில கை வச்சுன்னு போறா. அப்படி அங்கைனா உள்ளங்கை இப்படி வச்சுன்னு போறாள். தலையில் அங்கை வைத்து மலை இலங்கை புகச் செய்த, மலைகளுக்கு இட இடையே பத்திரமாக இருக்கிற அந்த இலங்காபுரிக்க ஓடுறாங்கிறத மலை இலங்கைன்னு எழுதியிருக்கார். மலை இலங்கை புகச் செய்த தடந்தோழன், அப்படிப்பட்ட பெரிய தோளை உடையவன் மகிழ்ந்து இனிது மருவி உரை கோவில். படிக்க வருது உங்களுக்கு? திருப்பி படிக்கிறேன். கலையிலங்கும் அகல் அல்குல் அரக்கர் குலக்கொடியை காதொடு மூக்குடன் அறிய கதறி அவள் மூடி தலையில் அங்கை வைத்து மலையில் அங்கை புகச் செய்த தடந்தோழன் மகிழ்ந்து இனிது மருவி உரை கோவில். ஊரை பற்றி சொல்றார். சிலையில் அங்கு மணிமாடத்து உச்சி மிசை சூலம். சிலை இலங்குன்னா ரொம்ப அழகாக செதுக்கப்பட்ட சிலை எப்படி இருக்குமோ அப்படி இருக்கான் வீடெல்லாம் அங்கே. அதனால சிலை இலங்கு, சிலை அழகாக செய்யப்பட்ட வீடு அப்படி சிலை இலங்குன்னு போட்டிருக்காரு. என்ன சிலையெல்லாம் பார்த்து செய்யணும், அதே மாதிரி கட்டப்பட்ட வீடுகள். சிலையில் அங்கு மணிமாடத்து உச்சி மிசை சூலம். அந்த உச்சியில் ஒரு சூலம் இருக்குது. அந்த காலத்தில் லைட்னிங் அரஸ்டர், அந்த காலத்தில் லைட்னிங் அரஸ்டர் இருக்கும் போல இருக்கு. இந்த காலத்தில் இதெல்லாம் வச்சுருக்காங்க நம்ம பில்டிங் மேலே. அதான் உச்சி மிசை சூலம் அப்படி மேலே ஒன்று துருத்தின்னு இருக்கு. இந்த சூலம் அது என்ன பண்ணுறது? செழுங்கொண்டல் அகடு கிரிய, நல்ல திடகாத்திரமான மேகம். அந்த மேகத்தோட வயிற்றை இது இடிக்கிறது, அறுக்கிறது. மேகம் அப்படி மேலே பாருது, இந்த சூலம் துருத்தின்னு இருக்கா, அவ்வளோ உயரம் அந்த கற்பனையை பாருங்க. அது இரு அதை அதை அறுக்கிறது அந்த மேகத்தை. அந்த கொண்டல்னா மேகம், செழுங்கொண்டல் அகடுன்னா அதனுடைய வயிறு. கொ- செழுங்கொண்டல் அகடு இரிய, அகடு இரியெல்லாம் இருக்கு, அகடு இரியன்னு புரிஞ்சுக்கோங்க நீங்கள். அகடு இரிய சொரிந்த செழுமுத்தம், அது ஒரு மூட்டை மாதிரி இருக்குன்னு புரிஞ்சுக்கோங்க. இது மேகம் இல்லை, அதில் முத்தம், முத்தம்னா முத்துக்கள் இருக்குது, அதெல்லாம் கொட்டுறதான். சொரிந்த செழுமுத்தம், கற்பனையெல்லாம் பாருங்க. செழுங்கொண்டல் அகடு கிரிய சொரிந்த செழுமுத்தம், அப்படி இருக்கிற மலையில் அங்கு மாலி மாளிகை மேல் மலிவெய்து நான்கூர். மலைன்னா மலை போன்ற பெரிய வீடுகள். மலையில் அங்கு மாளிகை மேல், அதனோட உப்பரியிலெல்லாம் அந்த தட்டுலெல்லாம் மேலேன்னு சொல்லுவா பாருங்க, வீட்டு மேலெல்லாம் அப்படியே முத்தம் நிறைஞ்சு நிறைய முத்துக்கள் நிறைந்து இருக்கிறது. மலிவெய்துன்னா நிறைய இருக்கு. மலிவெய்து நான்கூர் வைகுந்த விண்ணகரம் வணங்கு மடநெஞ்சே. திருப்பி ஒன்று படிக்கிறேன். சிலையில் அங்கு மணிமாடத்து உச்சி மிசை சூலம் செழுங்கொண்டல் அகடு இனிய சொரிந்த செழுமுத்தம் மலையில் அங்கு மாளிகை மேல் மலிவெய்து நான்கூர் வைகுந்த விண்ணகரம் வணங்கு மடநெஞ்சே. சேர்ந்து படிக்கலாமா? கலையில் அங்கும் மகள் அல்குல் அரக்கர் குலக்குடியை காதொடு மூக்குடன் அறிய கதறி அவள் ஓடி தலையில் அங்கை வைத்து மலையில் அங்கை புகச் செய்த தடந்தோழன் மகிழ்ந்து இனிது மருவி உரை கோவில் சிலையில் அங்கு மணிமாடத்து உச்சி மிசை சூலம் செழுங்கொண்டல் அகடு இரிய சொரிந்த செழுமுத்தம் மலையில் அங்கு மாளிகை மேல் மலிவெய்து நாங்கூர் வைகுந்த விண்ணகரம் வணங்கு மடநெஞ்சே. இப்போ வந்து அதே ராமாவதாரம் தான் வேற மாதிரி எழுதுறார். மின்னனைய நுண்மருங்குல் மெல்லியற்கா இலங்கை வேந்தன் முடி ஒருபதும் தோள் இருபதும் போய் உதிர தன்னிகரில் தன்னிகரில் சிலை வளைத்து அன்று இலங்கை பொடி செய்த தடந்தோழன் மகிழ்ந்து இனிது மருவி உரை கோவில் சென்னல் நொடு செங்கமலம் சேல்கயல்கள் வாழை செங்கழி நீரோடும் இடைந்து கழி நிகழ்ந்து எங்கும் மன்னு புகழ் வேதியர்கள் மலிவெய்து நாங்கூர் வைகுந்த விண்ணகரம் வணங்கு மடநெஞ்சே. மின்னனைய நுண்மருங்குல், மின்னல் போன்ற இடுப்பை உடையவள். அங்க அகலல்குல்னு சொன்னார் அந்த சூர்பனைக்கு, புரிஞ்சுங்களா? இந்த இடத்துல மின்னல் கொடி மாதிரி இருக்காளாம் சீதை. மின்னனைய நுண்மருங்குல் மெல்லியற்காக, மெல்லியற்கா அந்த சீதைக்காக இலங்கை வேந்தன் ராவணனுடைய முடி ஒருபதும் தோள் இருபதும், பத்து திருமுடி முடிகள், அப்புறம் தோள் தோள் இருபது தோள்கள் போய் உதிர தன்னிகரில் சிலை வளைத்து, இவனுக்கு இவனுக்கு நிகராக ஒருவரும் இல்லை, அப்படியாக சிலையை வளைத்தான் ராமன். அதை தான் சொல்றார். தன்னிகரில் சிலை வளைத்து அன்று இலங்கை பொடி செய்த தடந்தோழன் மகிழ்ந்து இனிது மருவி உரை கோவில். உங்களுக்கு ஒரு வாரம் அர்த்தம் புரிஞ்சுடுத்து உங்களுக்கு. மேலே படிக்கிறேன். மின்னணைய நுண்மருங்கொல் மெல்லியற்கா இலங்கை வேந்தன் முடிவொருபதும் தோள் இருபதும் போய் உதிர தன்னிகரில் சிலை வளைத்து அன்று இலங்கை பொடி செய்த தடந்தோழன் மகிழ்ந்து இனிது மருவி உரை கோவில். சென்னலோடு செங்கமலம் சேல்கயல்கள் வாழை செங்கரி நீரோடு மிடைந்து கழனி திகழ்ந்து எங்கும். கழனினா வ வயல்கள். இந்த வளைய இந்த வயல்கள்லாம் எப்படி இருக்குது? செங் சென்னல் இருக்குது, நெல் இருக்கும் சாதாரணமாக சென்னல் இருக்குது. அப்புறம் செங்கமலம் தாமரைப்பூவும் இருக்குது. அவ்வளவு சேல் கயல்கள் வாழை மீன்கள் இருக்குது. வாழைனா பெரிய மீன்களும் இருக்குது. செங்கழி நீரோடு மிடைந்து எல்லாம் செ செங்கழி நீரும் இருக்குது. நெல் மாத்திரம் இல்லை, எல்லாமே இருக்குது. இது இருக்கு, தாமரைப்பூ இருக்குது, செங்கழி நீர் இருக்குது, மீன்கள் இருக்கிறது. இப்படியாக வளப்பமான அந்த வயல்கள் புரிஞ்சு புரிஞ்சுதா? செங்கழினோ செங்கழி நீரோடு மிடைந்து எல்லாம் சேர்ந்து கழனி திகழ்ந்து எங்கும். இப்படிப்பட்ட வயல்கள் சூழ்ந்திருக்கிற மண்ணு புகழ் வேதியர்கள், நல்ல புகழை உடைய வேதியர்கள், வேதம் தெரிந்தவர்கள், மண்ணு புகழ் வேதியர்கள் மலிவெய்து நாங்கூர், குறைவில்லாமல் இருக்கிற நாங்கூர் கஷேத்திரமான வைகுந்த விண்ணகரம் வணங்கு மடநெஞ்சே. சென்னல்லோடு திருப்படிக்கிறேன். சென்னல்லோடு செங்கமலம் சேல்கயல்கள் வாழை செங்கழி நீரோடு மிடைந்து கழனி திகழ்ந்து எங்கும் மண்ணு புகழ் வேதியர்கள் மலிவெய்து நாங்கூர் வைகுந்த விண்ணகரம் வணங்கு மடநெஞ்சே. சேர்ந்து படிக்கலாமா? மின்னனைய நுண்மருங்கொல் மெல்லியற்கா இலங்கை வேந்தன் முடிவொருபதும் தோள் இருபதும் போய் உதிர தன்னிகரில் சிலை வளைத்து அன்று இலங்கை பொடி செய்த தடந்தோழன் மகிழ்ந்து இனிது மருவி உரை கோவில். சென்னலொடு செங்கமலம் சேல்கயல்கள் வாழை செங்கழி நீரோடு மிணைந்து கழனி திகழ்ந்து எங்கும் மண்ணு புகழ் வேதியர்கள் மலிவெய்து நாங்கூர் வைகுந்த விண்ணகரம் வணங்கு மடநெஞ்சே.
இப்போ கிருஷ்ணாவதாரத்தை சொல்ல போகிறேன். பெண்மை மிகு வடிவு கொடு வந்தவளை, பெண்மை மிகு வடிவு கொடு வந்தவளை பெரிய பேயினது உருவு கொடு மாள உயிருண்டு, பெரிய பேயினது உருவு கொடு மாள உயிருண்டு திண்மை மிகு மருதோடு நற்ச நற்சகடம் இருத்தருளும் தேவனவன் மகிழ்ந்து இனிது மருவி உரை கோவில் உண்மை மிகு மறையோடு நற்கலைகள் நிறை பொறைகள் உதவு கொடை என்று இவற்றின் ஒழிவில்லா பெரிய வன்மை மிகு மறையவர்கள் மலிவெய்து நாங்கூர் வைகுந்த விண்ணகரம் வணங்கு மடநெஞ்சே. வைகுந்த விண்ணகரம் மட வணங்கு மடநெஞ்சேங்கிறது இப்போ உங்கள் மனசில் வந்து உட்காந்துருக்கும், ஒன்றும் கஷ்டம் இல்லை. இந்த பெண்மை மிகு வடிவு கொண்டு பெண்மை மிடு பெண்மை மிகு வடிவு கொடு, கொடுன்னா கொண்டுன்னு புரிஞ்சுவாங்க. அந்த அழகான பெண்ணின் ஒரு வடிவத்தை கொண்டாள் அவள். யாருன்னா அந்த பூதனையை சொல்றார். பெண்மை மிகு வடிவு கொடு வந்தவளை, பூதனை ஒரு அழகான பெண்ணாக வந்தாள். பெரிய பேயினது உருவு கொடுமாள உயிர் உண்டு, அவளை பெரிய பேயின் உருவாக ஆக்கும் ஆக்கி அந்த உருவத்தை தன்னுடைய சுபாவமான உருவத்தை அவள் அடையும்படியாக செய்து அவள் உயிரை உருவு கொண்டு அவள் உயிரை மான் உரை எடுத்துக்கொண்டான். இல்லை நன்னா பாருங்க, பெண்மை மிகு வடிவு பேயினது உருவு, புரிஞ்சுடா? வடிவு தான் அழகாக இருக்கும், வடிவுக்கு அரசி தான், உருவுக்கு அரசின்னு நம்ம வந்து சொல்கிறது இல்லை. உருவங்கிறது எப்படி வேணா இருக்கலாம், ஆனால் வடிவில் அழகு இருக்குது. அதனால் அந்த வார்த்தையை ரொம்ப அழகாக போட்டுருக்காரு பாருங்க, அதுதான் திருமங்கை ஆழ்வார். புரிஞ்சுதா? பெண்மை மிகு வடிவு கொடு வந்தவளை அப்படின்னு சேர்ந்து படிங்க. உன்ன பூதனை வந்தாள். பெரிய பேயினது உருவு கொடு மாள உயிருண்டு, இது கிருஷ்ணாவதாரம் பூதனையை கொன்றது. திண்மை மிகு மருதொடு நற்சகடம் இருத்தருளும், திண்மைனா தினமா தினமான அந்த மருத மரங்களை கீழே தள்ளினான் சுவாமி. திண்மை மிகு மருதொடு நற்சகடம் இருத்தருளும். சகடாசுரன் நல் நற்சகடம்னு சொல்றார். ரொம்ப நல்லா அப்படின்னு நம்ம சொல்றோம் பாருங்க, அது மாதிரி அர்த்தம் நற்சகடம்னா ஆப்போசிட். அது புரிஞ்ச எதிர்வினையை சொல்றார். அவன் நல்லவன் இல்லை, ஆ ரொம்ப நல்லவன் நம்ம சொல்ல மாட்டோம், அந்த மாதிரி எக்ஸ்பிரஷன் தான் இந்த நற்சகடம். நற்சகடம் இருத்தருளும் தேவனவன் மகிழ்ந்து இனிது மருவி உரை கோவில். உங்களுக்கு கஷ்டம் இல்லை, படிக்கிறேன் நான். பெண்மை மிகு வடிவு கொடு வந்தவளை பெரிய பேயினுது உருவு கொடு மாள உயிருண்டு திண்மை மிகு மருதோடு நற்சகடம் இருத்தருளும் தேவனவன் மகிழ்ந்து இனிது மருவி உரை கோவில் உண்மை மிகு மறையோடு நற்கலைகள் நிறை பொறைகள். உண்மை மிகுன்னா உன்னை சத்தியத்தை சொல்கின்ற வேதங்கள், உண்மை மிகு வேதம். அது உண்மை மிகு மறையோடு, உண்மை மிகு மறையோடு. மறை வெறும் வேதம் மாத்திரம் இல்லை, நற்கலைகள், சிறந்த கலைகள்லாம் அங்கே இருக்குது, புரிஞ்சுல? நற்கலைகள், நிறை பொறைகள், நிறைந்த பொறுமை இருக்குது. மற்றவாளை பொறுத்துக்கணும். நம்ம நம்ம எவ்வளோ படித்தாலும், நம்மளுக்கு எவ்வளவு தெரிஞ்சாலும் மற்றவாளை பொறுத்து, பொறைனா பொறு பொறுமை நமக்கு, மற்றவாளை தாங்கிக்கணும், அகாமடேட் பண்ணணும் யாரையுமே. அதான் நற்பொறை. நிறை பொறைகள் எழுதியிருக்கார். நிறை பொறைகள், உதவு கொடை, மற்றவாளுக்கு உதவணும். கேட் கேட்டு செய்கிறது உதவி, கேளாமல் செய்வது கொடை. புரிஞ்சா? கே ஒருத்தரும் கேட்கவே இல்லை, நீங்கள் கொடுக்கறது தான் கொடை. அந்த உதவு கொடை இதெல்லாம் இருக்குது அந்த ஊரில். உதவு கொடை என்றிவை ஒழிவில்லா என்று இவற்றின் ஒழிவில்லா. இந்த இதை விட நல்ல ஊர் எந்த ஊர் நல்ல ஊராக இருக்க முடியும் சொல்லுங்க. இதெல்லாம் இருந்தாலே போதும், ஒன்றும் சண்டையே வராது. உதவு கொடை என்று இவற்றின் ஒழிவில்லா பெரிய வன்மை மிகு மறையவர்கள். பெரிய வன்மைன்னா பெரிய புகழை உடைய, வன்மைனா புகழ்னு புரிஞ்சுக்கணும். பெரிய வன்மை மிகு மறையவர்கள், மிகு வேதியவர்கள், நற்காரியங்களை செய்பவர்கள் மறையர்கள் புரிஞ்சுக்கோ. மறையவர்கள் மலிவெய்து நாங்கூர், குறைவில்லாமல் இருக்கும் நாங்கூர் வைகுந்த விண்ணகரம் வணங்கு மடநெஞ்சே. கடைசி நாலு லைன் திருப்பி படிக்கிறேன். உண்மை மிகு மறையோடு நற்கலைகள் நிறை பொறைகள் உதவு கொடை என்று இவற்றின் ஒழிவில்லா பெரிய வன்மை மிகு மறையவர்கள் மலிவெய்து நாங்கூர் வைகுந்த விண்ணகரம் வணங்கு மடநெஞ்சே. படிக்கலாமா? பெண்மை மிகு வடிவு கொடு வந்தவளை பெரிய பேயினது உருவு கொடு மாள உயிருண்டு திண்மை மிகு மருதொடு நற்சக்கடம் தேவனவன் மகிழ்ந்து இனிது மருவி முறை கோவில் உண்மை மிகு மறையொடு நற்கலைகள் நிறை பொறைகள் உதவு கொடை என்றிவற்றின் ஒழிவில்லா பெரிய வன்மை மிகு மறையவர்கள் மலிவெய்து நான்கூர் வைகுந்த விண்ணகரம் வணங்கு மடநெஞ்சே.